Jayam Ravi வாழ்க்கையில் கேனிஷா உள்ளே வந்தது இப்படித்தான். பலே கில்லாடியான பொண்ணுதான் கேனிஷா. நடிகர் ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிவதாக அறிவித்து தற்பொழுது பிரிந்து வாழ்ந்து வரும் நிலையில் ஜெயம் ரவியுடன் பாடகி கேனிஷாவை இணைத்து வைத்து பல கிசுகிசுக்கள் வெளியானது. ஆனால் இதற்கு ஜெயம் ரவி தரப்பிலேயும் கேனிஷா தரப்பிலேயும் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அதாவது இருவரும் நாங்கள் நல்ல தோழர்கள், தயவு செய்து எங்களை பற்றி தவறாக பேச வேண்டாம் என்றும் விளக்கம் கொடுத்தார்கள். ஆனால் தற்பொழுது இருவரும் ஜோடியாக சுற்றி வருவது பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. இந்த நிலையில் இருவருக்கும் இடையில் எப்படி நெருக்கம் ஏற்பட்டது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. கேனிஷா ஹீலிங் பயிற்சியை மனநோயால் பாதிக்கப்பட்ட பலருக்கு வழங்கி அவர்களை குணப்படுத்தி ஒரு புது வாழ்க்கையை கொடுத்து வருகிறார் கேனிஷா என கூறப்படுகிறது. நடிகர் ஜீவா வெளியிட்ட ஆல்பம் நிகழ்ச்சியில்தான் முதன் முதலில் ஜெயம் ரவியை சந்திக்கும் வாய்ப்பு கேனிஷாவுக்கு கிடைத்துள்ளது. அப்போது ஜெயம் ரவியிடம் கேனிஷா பேசிய போது அவருடைய குடும்பம் மற்றும் குழந்தைகள் பற்றி மிக பெருமையாக பேசியிருக்கிறார் ஜெயம் ரவி. அதனைத் தொடர்ந்து அவருடைய பேட்டிகளை பார்க்க தொடங்கிய கேனிஷா அதன் பின்பு ஜெயம் ரவியை நேரில் சந்திக்கவோ அல்லது பார்க்கவோ வாய்ப்பு கேனிஷாவுக்கு கிடைக்கவில்லை. இப்படி சுமார் ஆறு மாதம் எந்த ஒரு தொடர்பும் ஜெயம் ரவி கேனிஷா இருவருக்கும் இருந்தது இல்லை. ஆனால் திடீரென்று கடந்த ஜூன் மாதம் ஜெயம் ரவியிடமிருந்து தனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாக கூறிய கேனிஷா அப்போது ஜெயம் ரவி தான் மிக கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் எனக்கு ஒரு ஆலோசனை வழங்க வேண்டும், அதாவது உங்களுக்கு நன்கு தெரிந்த ஹீலிங் ட்ரீட்மெண்ட் எனக்கு கொடுங்க என ஜெயம் ரவி கேனிஷாவிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு கேனிஷா, நான் கோவாவில் இருக்கிறேன், சென்னையிலேயே எத்தனையோ ஹீலிங் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடமே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமே என கேனிஷா தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஜெயம் ரவி சென்னையில் ஹீலிங் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அது மீடியாவில் வந்துவிடும், அதனால் என்னுடைய குடும்ப விவரம் வெளியே தெரிந்துவிடும் என்பதால் கோவாவில் இந்த ஹீலிங் பயிற்சியை மேற்கொள்கிறேன் பிளீஸ் என்று கேனிஷாவிடம் தெரிவித்திருக்கிறார் ஜெயம் ரவி. அதற்கு கேனிஷா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றால் நீங்கள் வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார். அதன் பின்புதான் சுமார் ஆறு மாதங்களுக்கு பின்பு கேனிஷா ஜெயம் ரவி சந்திப்பு மீண்டும் கோவாவில் நடந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கடுமையான மன உளைச்சலில் இருந்த ஜெயம் ரவிக்கு ஹீலிங் பயிற்சி அளித்து வந்துள்ளார் கேனிஷா. இப்படித்தான் இவர்கள் இருவருக்கும் இடையில் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நாளடைவில் ஜெயம் ரவி கேனிஷா நெருக்கம் மனைவி ஆர்த்திக்கு தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஜெயம் ரவி ஆர்த்தி இருவருக்கும் இடையில் அடிக்கடி குடும்ப பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் மனைவி ஆர்த்தியை விட்டு முழுவதும் விலகி கேனிஷாவுடன் கோவாவில் செட்டில் ஆகியிருக்கிறார் ஜெயம் ரவி. ஆர்த்தி எவ்வளவோ ஜெயம் ரவியை சந்தித்து மனம் விட்டு பேச முயற்சித்தும் அதற்கு ஜெயம் ரவி இடம் கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் மனைவியை விவாகரத்து செய்ய முடிவு செய்த ஜெயம் ரவி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இப்படி விவாகரத்து வழக்கு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கையில் கேனிஷாவுடன் ஜோடியாக பொது இடங்களில் ஜெயம் ரவி கலந்து கொண்டுள்ளது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆரம்பத்தில் ஜெயம் ரவி கேனிஷா இருவர் பற்றி வந்த கிசுகிசு செய்திகளை மறுத்தாலும் தற்பொழுது அது உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது இருவரின் நடவடிக்கைகள்.
உங்கள் தின சேவல்.